Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலை பாசி பயரை வச்சு ஒரு நல்ல கிரேவி செய்ய போகிறோங்க. இந்த கிரேவி பார்த்திங்கன்னா சப்பாத்தி, பூரி, தோசைக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வாங்க இந்த பாசி பயிறு கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரை எடுத்துகிட்டு ஒரு கப்பு அளவுக்கு பாசி பயிர் எடுத்திருக்கேன். இதை வந்து ஊற வைக்கணும் தேவையில்லை, நம்ம வறுத்து போட்டாலே நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா வெந்துடும். இப்போ இந்த பருப்பு வந்து இரநூத்தம்பது கிராமுங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ லைட்டாக வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க, ரொம்ப செவக்க வறுக்க தேவையில்லை. அந்த பாசிப்பருப்பு லைட்டாக வறுத்தாலே கொஞ்சம் நல்லா வாசனை வரும். அந்தளவுக்கு வறுத்துக்கிட்டு நம்ம வேக வச்சிடலாம். அவ்வளோதான் பாருங்கள், வறுபட்டுருச்சு. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருந்தால் போதுங்க. இப்போ நான் ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துடலாம். நம்ம ஏற்கனவே கழுவல இல்லையா, இப்போ நம்ம கழுவி எடுத்துடலாம். இப்போ நல்லா கழுவியாச்சு. இப்போ இந்த கப்பில் நம்ம ஒரு கப்பு எடுத்தோம். இதுலேயே நம்ம தண்ணி அளந்து ஊற்றலாம். ரெண்டு, நான் வந்து மூணு கப்பு அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் மூன்றரை கப்பு ஊற்றிருக்கேன். இப்போ இது கொஞ்சம் நல்லா குழைவாக இருந்தாலே நல்லாயிருக்கும். இப்போ மூடிட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு சவுண்டு வரைக்கும் விட்டுக்கோங்க. வெந்தக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வெந்துருச்சான்னு பார்க்க நல்லா மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டாக்கப்புறம் நம்ம இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா குழைவாக வெந்திருக்குது. இப்படி நீங்கள் முழுசு முழுசாக இருந்தால் பரவாயில்லைன்னா அப்படியே வச்சுக்கோங்க. இல்லாட்டி கொஞ்சம் நம்ம மசிச்சு விட்டுடலாம். அப்போ தான் வந்து கொஞ்சம் குழைவாகவும், ரொம்ப மசிச்சு விட்டுறக்கூடாது, கொஞ்சம் பருப்பும் இருக்கணும், கொஞ்சம் குழைவும் இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த கிரேவி வந்து நல்லாயிருக்கும். நம்ம சப்பாத்திக்கெலாம் சாப்பிட்டு சாப்பிட்றதுக்கு லைட்டாக அப்படியே அமுக்கி விட்ருங்க. ரொம்ப போட்டு நான் கொல கொல கொலன்னு ஆக்கிராமல் அப்படியே நல்லா மசிச்சு விட்ருங்க. எடுத்து பார்க்கும்போது கொஞ்சம் பருப்பும் இருக்கணும், அந்த அளவுக்கு மசிச்சு விடணும். இப்போ பாருங்கள், பார்க்கும்போது பருப்பும் தெரியுது, அதே சமயத்தில் கொஞ்சம் குழைவாகவும் இருக்குது. இப்போ நம்ம தாளித்து விட்டுடலாம். நான் வந்து நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு என்ன மாதிரி எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து சோம்பு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. கல்பாசி ரெண்டு பூ போட்டுக்கோங்க. இது ஒரு நல்ல வாசனையாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம், வேணான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் த வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி விட, அதாவது செவக்க வறுக்கணும்னு தேவையில்லை, ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க.
இதோட கொஞ்சம் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வாசனைக்கு கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை அப்படியே சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா மணமாகவும் நல்லாயிருக்கும். நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கினோடனே நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், வெங்காயம் வந்து வதங்கிருச்சு. இப்போ ரெண்டு மீடியம் சைஸு தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா மசிஞ்சு குழஞ்சி வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கணும். அப்போ தான் வந்து இந்த கிரேவி நல்லாயிருக்கும். தக்காளி வந்து முழுசு முழுசாக இருக்கக்கூடாது. இந்த தக்காளி சீக்கிரம் வதங்கிறதுக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா குழஞ்சி வதக்குற வரைக்கும் வதக்கி விட்ருங்க. இப்போ நல்லா வதங்கினக்கப்புறம் இப்போ வந்து கொஞ்சோண்டு நல்லா வதங்கினக்கப்புறம் நம்ம இது பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து நல்லா ஃபுல்லாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறது நல்லா ஒரு வாசனையாக நல்லாயிருக்கும். நல்லா இஞ்சி பூண்டு வந்து நம்மளுக்கு நல்லா ஜீரணமும் ஆகும். இப்போ நம்ம வந்து ஒரு மூடியை வச்சு மூடி வேக விட்டோம்னா நல்லா குழைவாக நல்லா வெந்துடும். சிம்லேயே வச்சுட்டு பார்த்திங்கன்னா நல்லா தக்காளி வந்து குழைவாக வதங்கி வந்துருச்சு. நல்லா அந்த இஞ்சி பூண்டோட வாசனை நல்லா கம கமன்னு நல்லா இருக்குது. இப்போ நம்ம இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் கால் ஸ்பூன் வந்து மஞ்சள்தூள் சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் வந்து தனியா பொடி சேர்த்துக்கலாம். ஒரு முக்கால் ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சிம்லேயே வச்சு இந்த மசாலாலாம் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுடலாம். கறியிடக்கூடாது, கருகாமல் வதக்கி விட்ருங்க. நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கும் போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கலர் கலரும் கிடைக்கும். அதே சமயத்தில் ஒரு நல்ல வாசனையாகவும் இருக்கும். இப்போ இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம்.
நான் மூணு கப்பு அளவு சேர்த்துருக்கேன். நம்ம எந்த கப்பில் வந்து நம்ம எல்லாத்தையும் எடுத்தோமோ அதே கப்புலேயே நம்ம எல்லாத்தையும் அளந்துக்கலாம். இப்போ மூணு கப்பு தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்ருங்க. இப்போ நம்ம வந்து வதக்க தக்காளி வதங்கும் போது கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துருந்தோம் இல்லையா, இப்போ இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த பயிறு வேக வச்சதை நம்ம அதில் சேர்த்துக்கிட்டு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அதை கலந்து விட்ருங்க. இப்போ பாருங்கள், அந்த வந்து நம்ம இதில் வதக்கினனால எண்ணெயிலே வதக்கினனால அந்த கிரேவியை பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நம்ம ரொம்ப எண்ணெய்லாம் சேர்க்கல, ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தான் எண்ணெய் சேர்த்தேன். இதுவே நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குது. இது வந்து நல்லா கொதித்து வரட்டும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். நான் ஏற்கனவே கொஞ்சம் சேர்த்துருந்தோம், பார்த்துட்டு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கொதித்து வரட்டும். நம்ம எல்லாமே சேர்த்தாச்சு, நல்லா கொதித்து வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைச்சிடலாம். ஒரு கால் கப்பு அளவுக்கு திருகுன தேங்காய் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு பத்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். நான் உடச்ச பருப்பாக சேர்த்துருக்கேன். முழு முழுசாக இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு பருப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அதுக்குள்ளே இந்த கிரேவி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா அந்த மிளகாத்தூளில் பச்சை வாசனைலாம் போனக்கப்புறம் நம்ம வந்து இந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து கொதிக்க விடலாம். திக்னஸ் பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இப்போ கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ கொதிச்சக்கப்புறம் இப்போ நம்ம வந்து தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துடலாம். நல்லா கிளறி விட்டுருங்க. ஏன்னா அடியில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டனால பிடிக்கும், அதனால் கிளறி விட்டுடலாம். இப்போ இந்த தேங்காய் விழுதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு திக்னஸுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் போட விருப்பம் இல்லைன்னா தேங்காய் சேர்க்காம கூட செய்யலாம். நம்ம வீட்டில் மெம்பரை பொறுத்து இருக்குது. இப்போ அதிக பேர் இருந்தாங்கன்னா கொஞ்சம் கிரேவி கம்மியாக கிடைக்கும், அதனால் தேங்காய் போட வேண்டியதாக இருக்கும். ஜாஸ்தி கம்மி பேர் இருந்தாங்கன்னா தேங்காய் போடாமல் செய்யலாம். ஜாஸ்தி பேர் இருந்தாங்கன்னா தேங்காய் விழுது சேர்த்து செய்யுங்க. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். திக்னஸ் பார்த்துட்டு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், பார்க்கும்போதே நல்லா சாப்பிட்ணும் போல் இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இப்போ நீங்கள் டயட்டில் இருக்கவங்க இதை ரொம்ப அந்த தேங்காய்லாம் சேர்க்காம அந்த பயரை வேக வச்சுட்டு இதிலே வந்து பச்சை வெங்காயம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி, வெள்ளரிக்கெல்லாம் சேர்த்து அப்படியே சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ஹெல்த்தியான இந்த பயறு இது. இப்போ வந்து நல்லா கொதித்து வந்துச்சு பாருங்கள். நல்லா அந்த ரொம்ப நேரம் தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம். இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா திக்னஸும் கரெக்டாக இருக்குது. இப்போ இது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி பொடியாக நறுக்குனத கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்திக்கெல்லாம் சாப்பிட்டோம்னா செம்ம சூப்பராக இருக்கும். ரெண்டு சப்பாத்திக்கு வச்சாலே போதும், கம்முன்னு இருக்குங்க இந்த கிரேவி வச்சு இது பண்ணால். அவ்வளோதாங்க, அருமையான பாசிப்பயிரில் ஒரு கிரேவி செஞ்சிட்டோம். ரொம்ப சூப்பராக இருக்கும் சப்பாத்திக்கு. இன்றைக்கி நான் சப்பாத்தி தான் போட்டிருக்கேன். சைடிஷாக நான் கொஞ்சோண்டு தயிர் பச்சடி வச்சுருக்கேன். நல்லா கம கமன்னு வாசனை சூப்பராக இருக்குது. இந்த சப்பாத்திக்கு ரெண்டு சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டா போதுங்க, வயிறு ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அந்த பருப்புங்க பயிருங்கிறனால நம்மளுக்கு நல்லா தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த சுட சுட இருக்கும் போதே இதுக்கு மேலே ஒரு சின்ன பீஸ் வந்து பட்டர் சேர்த்துக்கிறேன். இந்த பட்டரோடு சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, அருமையான பாசிப்பயிரில் ஒரு கிரேவி செஞ்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் போடுங்க. முத முத என் சேனல் பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.